Improvement வந்துக்கிட்டே இருக்கும். இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா that means you are not engaged into that process. நாளுக்கு நாள் மகிமை சரீரத்தை நாம் கொண்டிருக்கிறோம். சரியா? You are receiving that transformation day to day. அதனால் வாழ்க்கை நாளுக்கு நாள் மாறுறதை நீங்கள் உணர முடியும். நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வாழ வேண்டிய ஒரு அவசியத்தில் நான் சொல்ல, நம்ம கொண்டு வரணும் எப்போ பார்த்தா நம்ம இல்லை இல்லை, உங்கள் லைஃப் ஸ்டைலே அந்த மாதிரி ஆயிரும். நீங்கள் முயற்சி பண்ண வேணாம். அவர் அந்த உங்கள் சரீரத்தை மகிமை சரீரமாக மாற்றி அமைக்கிறதுல அது நடக்க நடக்க ஒவ்வொரு நாளுக்கு நாள் சொல்லுது, நாளுக்கு நாள் நாம் மகிமை சரீரத்துக்குள்ளே ஆயிரும், மறுரூபமாகி கொண்டிருக்கிறோமா. அப்போ இது நாளுக்கு நாள் உங்களுக்குள்ள என்ன ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும், இம்ப்ரூவ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா that means you are not engaged into that process. உங்களுக்குள்ள அந்த மாற்றம் வர்றதுக்குரிய காரியம் இல்லைன்னா நீங்கள் இன்னும் அதுக்குள்ள என்ன இணைக்கப்படலைன்னு அர்த்தம். நீங்கள் காணா போயிட்டீங்க, காணா போயிட்டீங்கோ, சீக்கிரம் ஓடியாந்துருங்க. சொல்லுங்க அவர்கிட்ட, why that I can't feel the change in me every day? ஒவ்வொரு நாளும் எனக்குள்ள மாற்றத்தை நான் ஏன் அனுபவிக்க முடியல? ஏன் நான் அதை என்னால் உணர முடியல? ஏன் அதை என்னால் என்ஜாய் பண்ண முடியல? அது எங்கே தெரியுமா மொதல் ஆரம்பிக்கும்? The way you talk, the way you think, the way you do things, இதுதான் all the beginnings of the changes. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த மறுரூபம் நிலைக்கு உள்ள மொத மாற்றங்கள்லாம் நம்ம திங்க் பண்ணுற விதம், நம்ம யோசிக்கிற விதம், நம்ம தீர்மானிக்கிற விதம், நம்ம நடத்தை, நம்முடைய செயல்பாடுகள், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை காமிக்கும் உங்கள்கிட்ட. ஏய், முன்ன கோபமாக இருப்பேன், இப்போ ஏன் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகுது, ஏன் கொஞ்சம் கூல் டவுன் ஆகுறேன், ஏன் எனக்கிட்ட வந்து ஏன் திடீர்னு இந்த இடத்துல நான் கோவப்படணும், ஏன் நான் பேசாமல் போயிட்டேன், ஏன் எதிர்மறையாக பேசுகிற இடத்துல ஏன் நான் திடீர்னு இப்படி பேசுகிறேன், பாசிட்டிவாக பேசுகிறேன், அது ஏன் மற்றவங்களுக்கு அது எரிச்சல் ஆகுது? புரியுதா? அந்த மாதிரி காரியம்லாம் நமக்குள்ளே மாற்றம். நம்ம மற்றவங்க எதிர்மறையாக பேசியிருப்பாங்க, நீங்கள் அந்த நேரம் ஏன் அப்படிலாம் பேசுறீங்க, வேணாம், அது நம்ம காரியம் கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அவங்கெல்லாம் உங்கள் மேலே கடுப்பாயிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாதகமாக இல்லைல்ல. அப்போ உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணோம்? ஏன்னா நம்ம oh yes, that I'm doing the right thing now, I'm at the right place, சரியான காரியத்தை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சேர்த்து அவங்களோட சேர்த்து கும்மலம் அடிச்சேன்னு வச்சுங்களேன். ஏ ஆனால் நீங்கள் அப்படி பேசி பாருங்க. ஸோ ட்ரை. நான் இல்லை எப்போதுமே நம்ம சில நேரம் நீங்கள் கோவப்படுறீங்க, அந்நேரத்தில் உங்கள்கிட்ட கை நீட்டுவாங்க, ஓ கோவப்படாதீங்க, நீங்கள் இப்போ கோவப்படுறீங்க. அப்போ என்ன தெரிஞ்சுங்க, அந்த டைமில் நீங்கள் என்ன செய்யலை, அந்த ஒரு உணர்வில் நீங்கள் வாழல. நீங்கள் எதையோ ஒன்று உங்களை இடம் கொடுத்துட்டீங்க, உங்கள் மாம்சத்துக்கு இடம் கொடுத்துட்டீங்க. அப்போ திடீர்னு எங்கள் தெய்வீக தன்மை நிறைந்த இடத்துலேருந்து டக்குனுங்க ஆகிட்டீங்க, இயற்கைக்கு போயிட்டீங்க. அதனால தான் உங்கள் இயற்கை வேலை செஞ்சுச்சு. புரியுதா?